எந்த பாதையில் பயணிக்கிறோம் எதை நோக்கி எம்முடைய வாழ்க்கை சென்று கொண்டிருக்கிறது எங்கு எம் வாழ்வு முடியும் மீண்டும் எம் வாழ்வு எங்கு தொடங்கும் இப்படி எந்த கேள்விகளுக்கும் பதில் தெரியாமல் எம்முடைய பலரின் வாழ்க்கை சென்று கொண்டிருப்பதை பார்க்கும் போது இந்நாள் இல்லாஹி இந்நாள் இளேஹிராஜி அன் அல்லாஹு அபுல் ஆலமின் எம்மை படைத்தான் எமக்கு உணவளிக்கிறான் எம்மை பாதுகாக்கிறான் எம்மை அரவணைக்கிறான் கல்வியை கொடுத்தான் செல்வத்தை கொடுத்தான் குடும்பத்தை கொடுத்தான் உறவுகளை கொடுத்தான் பாதுகாப்பை கொடுத்தான் கண்ணியத்தை கொடுத்தான் இவையெல்லாம் வீணா வீணாசி தும் அலக்குனா குபா உங்களை அல்லாஹ் வீணாக படைத்து விட்டான் நோக்கம் இல்லாமல் படைத்து விட்டான் குறிக்கோள் இல்லாமல் படைத்து விட்டான் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா வன்னக்கும் இலையினால் துர்ஜான் நீங்கள் இடத்திலே மீண்டும் கொண்டு மாட்டீர்களா என்று குர்ஆன் கேட்கிறது உங்களை இறைவன் ஒரு நோக்கத்தோடு படைத்திருக்கிறான் வாழ்ந்து உண்டு கழித்து மரணிப்பதற்கு அல்ல இந்த வாழ்க்கை இப்போது கல்வி கல்வி ஒரு கல்லூரியிலே படிப்பீர்கள் இன்னும் இரண்டு வருடத்தில் நான்கு வருடத்தில் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்வீர்கள் அடுத்த நான்கு வருடத்தில் ஒரு திருமணம் செய்து ஒரு குழந்தையை பெறுப்பீர்கள் அதற்கு பிறகு உங்களுக்கொன்று ஒரு வீடு அதற்கு பிறகு உங்களுக்கென்று ஒரு வாழ்க்கை உங்களுக்கென்று ஒரு குடும்பம் அதற்கு பிறகு உங்களுடைய வாழ்வு முதுமையை தள்ளும் நோய் படுக்கையில் படுப்பீர்கள் அதற்கு பிறகு மரணம் இப்படி ஒரு வாழ்வை வாழ்வதற்கா அல்லாஹ் எம்மை படைத்தான் இப்படி ஒரு வாழ்வை வாழ்வதற்கா அல்லாஹ் எம்மை லாஇலா ஹில் அல்லாஹ் என்ற கலிமாவோடு அல்லாஹ் ரப்புல் அலமின் பிறக்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்தான் கால்நடைகள் வாழ்கிறது நோக்கம் இல்லாமல் குறிக்கோள் இல்லாமல் லட்சியம் இல்லாமல் அல்லாஹ் சொல்கிறான் உண்ணுகிறார்கள் சுகம் அனுபவிக்கிறார்கள் கால்நடைகளை போலும் அதல் மேலும் சொல்கிறான் அதை விடவும் கீழான நிலையில் வாழ்க்கையின் குறிக்கோளை அறியாமல் லட்சியத்தை அறியாமல் நோக்கத்தை அறியாமல் இவன் ஏன் மிருகத்தை போன்று வாழ்கிறான் குரு ஆண் கேட்கிறது அல்லாஹுடைய அவர்களை விட இந்த வாழ்வை முழுமைப்படுத்தியவர் யார் வாழ்க்கையின் நோக்கத்தை முழுமைப்படுத்தியவர் யார் ஒரு மனிதன் வாழ வேண்டும் என்றால் இந்த உலகத்தில் முகம்மது ரசூலை போன்றுதான் சொல்லல்லாஹு அழிஹுவ செல்லம் வாழ்ந்து மரணிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை அவருடைய வரலாறு ஒவ்வொருவருக்கும் உணர்த்தும் அவள் வா அவர் வாழ்க்கையில் படாத கஷ்டங்கள் இல்லை வாழ்வில் படாத துன்பங்கள் இல்லை சோதனைகள் இல்லை செல்வ செழிப்போடு முகமது நபி வாழவில்லை உங்களுக்கு எல்லாம் தெரியும் பசியால் ஏழ்மையால் வறுமையால் உறவுகளை இழந்து உரிமைகளை இழந்து சொந்த நாட்டை இழந்து கவலையோடும் கஷ்டத்தோடும் தன்னுடைய வாழ்வு முழுவதும் முழுவதையும் சோதனைகளோடும் வசித்தவர் ஆனால் அவர் மரணிக்கும் போது அவர் வாழ்வில் மகிழ்ச்சி இருந்தது அவர் மரணிக்கும் போது அவர் வாழ்க்கையின் ஆனந்தம் அவர்களுடைய முகத்தில் தெரிந்தது அடிக்கடி சொல்லக்கூடிய நிகழ்வுதான் இந்த வரலாறை பேசும் வரை அதை பற்றிய சிந்தனை எனக்கு ஏற்படவில்லை ஆனால் அந்த இடத்தை கடக்கும் போது என் உள்ளம் யோசித்தது கடைசி தருவாய் அல்லாஹுடைய தூதருடைய மரணத்தில் அல்லாஹுடைய ரசூல் மரணிக்கப் போகிறார்கள் இம் உயிரிலும் மேலான முகம்மது நபியின் மரணத்துடைய செய்தி உலகத்தில் யார் கேட்டாலும் கலங்குவார்கள் எழுந்திருக்க முடியவில்லை நிற்கிறார்கள் கீழே விழுகிறார்கள் எழுந்திருக்கிறார்கள் நிற்கிறார்கள் கீழே விழுகிறார்கள் அவர்களால் தொழுகை நடத்த முடியாது நிலைமை வரும்போது அபூபக்கரை தொழுகை நடத்துமாறு ஏவுகிறார்கள் மூன்று நாட்கள் அபுபக்கர் தொழுகை நடத்துகிறார் அது எல்லா குகமது நபி உயிரோடு வாழும் மூன்றாவது நாள் முடிகிறது நான்காவது நாளுடைய காலை விடியல் வருகிறது ஃபஜருடைய தொழுகை நபித்தோழர்கள் எல்லாம் அபூபக்கருடைய தலைமையில் வரிசையில் அல்லாவுடைய தூதர் தன்னுடைய திரையை தன்னுடைய அறையின் திரையை கொஞ்சம் அகற்றி பார்க்கிறார்கள் அகல் தூதர் தன் தோழர்களை பார்த்த இறுதியான நேரம் அதுதான் அவர்களுக்கு தெரியும் இதுதான் என் தோழர்களை நான் பார்க்கக்கூடிய இறுதி நேரம் என்று திரை அகழ்கிறது அல்லாவுடைய தூதர் பார்க்கிறார்கள் நபித்தோழர்கள் அபூபக்கருடைய தலைமையில் படைத்த இறைவனுக்கு முன்னால் சஃகளில் அல்லாவுடைய தூதர் ஒரு புன் சிரிப்பை சிரித்தார்கள் சிரிப்பின் அர்த்தம் தெரியுமா அந்த ஆனந்தத்தின் மகிழ்ச்சி தெரியுமா நோக்கத்தோடு குறிக்கோளோடு லட்சியத்தோடு வீரத்தோடு உலகம் முழுவதும் இந்த லா ஏந்தி செல்லக்கூடிய ஒரு சமூகத்தை உருவாக்கி விட்டோம் என்ற மகிழ்ச்சியின் ஆனந்தம் அந்த நபித்தோழர்களை அல்லாவுடைய தூதர் பார்த்த இறுதியின் பார்வை இல்லையா யாரை தலைவராக அல்லாவுடைய தூதர் நியமித்தார்களோ அந்த அபுபக்கரின் நிலைமை உங்களுக்கு தெரியும் ஒரு முறை அறிவித்தார்கள் அல்லாவுடைய தூதர் ஒரு அடியான் அவனுக்கு உலகமும் கொடுக்கப்பட்டது இறைவனும் கொடுக்கப்பட்டான் அந்த அடியானோ இறைவனிடத்தில் இருப்பதை தேர்ந்தெடுத்து கொண்டான் உலகத்தை விட்டுவிட்டான் என்று சொல்லும்போது எல்லோரும் மகிழ்ச்சி அடைந்தார்கள் அபுபக்கர் அழுதார் அழுதாரா இல்லையா ஏன் அழுதார் அல்லாவுடைய தூதர் கூறுவது இந்த உலகத்தை விட்டு அல்லாவுடைய தூதர் பிரிய போகிறார்கள் என்ற செய்தியை அல்லாவுடைய தூதருடைய பிரிவை ஏற்க முடியாமல் அபுபக்கர் அழுகிறார் அது எல்லா குழன் மரண தருவாய் வருகிறது அல்லாவுடைய தூதர் மரணித்து விட்டார்கள் எல்லா நபித்தோழர்களும் கவலையில் இருக்கிறார்கள் அமரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை அவமர் சொன்னார்கள் யார் இறந்து விட்டார்கள் என்று சொல்வார்களோ அவர்களுடைய கொய்யும் நபித்தோழர்கள் கலங்கி நிற்கிறார்கள் இனிமேல் எப்படி வாழ்வது யாரை நம்பியிருப்பது யார் எமக்கு வழிகாட்டுவது யாரை பார்த்து மகிழ்ச்சி அடைவது யாருக்காக உயிரை அர்ப்பணிப்பது என்று கலங்கி நிற்கிறார்கள் எல்லா நபித்தோழர்களும் எப்போதும் கலங்காத அபூபக்கர் எப்போதும் கலங்கக்கூடிய அபூபக்கர் அந்த சபைக்கு வருகிறார் கலங்காமல் வந்து பார்க்கிறார் முகம்மது ரசூலை அவருடைய கண்ணில் ஒரு சொட்டு கண்ணீர் வரவில்லை தன் நண்பன் தன் தோழர் தன் தூதர் தன் நேசர் ஒரு நாள் அவருடைய வாழ்க்கையில் இல்லை முகம்மது ரசூலை பிரிந்ததாக அவ்வளவு பெரிய இழப்பு வந்து நிற்கிறார்கள் அல்லாவுடைய தூதருடைய ஜனாசா திறக்கிறார்கள் முத்தமிட்டார்கள் உயிரோடு இருக்கும் போதும் மணந்தீர்கள் இறந்ததற்கு பிறகு மணந்து கொண்டிருக்கிறீர்கள் என் தோழரே என் தூதரே என் நேசரே அவ்வளவுதான் திரும்பச் சென்றார்கள் வெளியே எல்லோரும் கலங்கி அமர்ந்திருக்கிறார்கள் உமர் வாளை ஏந்தி நிற்கிறார் சொன்னார்கள் உமரே உக்காரு உக்காரு உமரே யாரெல்லாம் யாரெல்லாம் முகம்மதை வணங்கினீர்களோ இதோ முகம்மது இறந்து விட்டார் யாரெல்லாம் படைத்த இறைவனை வணங்கினீர்களோ அவன் உயிர் உள்ளவன் ஒருபோதும் மரணிக்க மாட்டான் இந்த வீரத்தை கொடுத்தது எது இந்த ஆற்றலை கொடுத்தது எது ஒரு சமூகம் இழந்து நிற்கக்கூடாது இந்த சமூகத்தை இந்த நேரத்தில் கலங்க வைத்து விட்டால் யார் இந்த சமூகத்தை வழிகாட்டுவது என்ற வீரத்தை அபூபக்கருடைய உள்ளத்திலே கொடுத்தது எது ரசூல் கொடுத்த வாழ்க்கையின் நோக்கம் ரசூல் கொடுத்த வாழ்க்கையின் குறிக்கோள் லட்சியம் ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்ற லட்சியம் ஒரு சமூகம் கலங்கி நிற்கக்கூடாது என்ற லட்சியம் ஒரு சமூகம் படைத்த இறைவன் அமைத்த பாதையில் இருந்து திரும்பிவிடக் கூடாது என்ற லட்சியம் எந்த ரசூலுல்லா கடைசி பார்வையாக இந்த சமூகத்தை பார்த்த போது சிரித்தார்களோ அதே ரசூ அதே முகமது இந்த நேரத்தில் என்னையும் உங்களையும் என் உள்ளத்தில் இருப்பதையும் உங்களுடைய உள்ளத்தில் இருப்பதையும் பார்த்தால் சிரிப்பார்களா சிரிப்பார்களா ஒரு முஸ்லிம் மது கொடுக்கிறான் சிரிப்பார்களா ஒரு முஸ்லிம் விபச்சாரம் செய்கிறான் சிரிப்பார்களா ஒரு முஸ்லிம் வட்டி வாங்குகிறான் ஒரு முஸ்லிம் அல்லாவுடைய தீனை அல்லாவுடைய மார்க்கத்தை ஒரு காதலுக்கு விலை பேசுகிறான் ஒரு பெண்ணை திருமணம் செய்வதற்காக அல்லாவுடைய மார்க்கத்தை இழக்கக்கூடிய முஸ்லிம் வாலிபர்கள் இந்த சமூகத்தில் உண்டு ஒரு ஆணை திருமணம் செய்வதற்காக இஸ்லாமிய மார்க்கத்தை செருப்பை போன்று தூக்கி எறியக்கூடிய முஸ்லிம் பெண்கள் இந்த சமூகத்தில் உண்டு காலையில் விதித்த விழித்தாலும் பெண் இரவில் தூங்கினாலும் பெண் வாழ்க்கையே பெண் அவனுக்கு தேவை ஐ லவ் யூ என்ற வார்த்தை இதுதான் வாழ்க்கையின் லட்சியம் குறிக்கோள் நோக்கம் அதற்கு எத்துறை ஆண்டுகளையும் தியாகம் செய்வான் ஒரு முஸ்லிம் வாலிபன் திருமணம் செய்யாமல் ஒரு பெண்ணோடு விபச்சாரம் செய்கிறான் இல்ல மஷா அல்லாஹ் அல்ல பாதுகாத்தவர்களையும் தவிர திருமணம் செய்யாமல் ஒரு பெண்ணோடு பேசுகிறான் பழகுகிறான் ஆனந்தம் கொள்கிறான் இதுவா வாழ்க்கையின் குறிக்கோள் இந்த சமூகத்தை உருவாக்குவதற்காகவா உமர் வாழ்ந்தார் இந்த சமூகத்தை உருவாக்குவதற்காகவா சுமையா கொல்லப்பட்டார் இந்த சமூகத்தை உருவாக்குவதற்காகவா தன் செல்வத்தை இழந்து கண்ணியத்தை இழந்து ஒரே ஒரு ஆடையோடு துணிக்கு கூட வலி இல்லாமல் இழந்தார் இந்த சமூகத்தை உருவாக்குவதற்காக இவர்களுடைய தியாகங்கள் எல்லாம் எதற்கு ஆனால் எமக்கு தொழுகையின் தூக்கத்தை கூட தியாகம் செய்ய முடியாது எதற்காக வாழ்கிறோம் எதை நோக்கி செல்கிறோம் உலகத்தில் முஸ்லிம் சமூகம் படுகின்ற கஷ்டங்கள் இன்னல்கள் துன்பங்கள் இதையெல்லாம் அறிந்தும் வாழ்க்கை சினிமா தேட்டர்களில் எம் காதுகளில் இசை கலாச்சாரங்கள் எம் உள்ளத்தின் நேசர்கள் செல்வத்திற்காக காசுக்காக தன் உடலையும் விற்கக்கூடிய நடிகை நடிகைகள் இதுவா வாழ்க்கை இதையா எம்மை படைத்தான் இந்த வாழ்க்கையை கொடுத்தான் சமூகம் வீழ்கிறது அழுகிறது சிரமப்படுகிறது ஆனால் எம்மால் முடியும் ஸ்டேட்டஸ் போட அவ்வளவுதான் உலக நாடுகளில் முஸ்லிம் குழந்தைகள் அழுகிறார்களா நாள் ஸ்டேட்டஸ் போட முடியும் மூணு நாள் ஸ்டேட்டஸ் போட முடியும் மியான்மர் மூணு நாள் பேசுவோம் சிரியா மூணு நாள் பேசுவோம் மூணு நாள் பேசுவோம் இலங்கை மூணு நாள் பேசுவோம் நாலாவது நாள் டிக்கெட் எடுத்து நிற்போம் உலகத்தில் முஸ்லிம் சமூகம் வீழ்கிறது டப்மாஷ் ஹலால ஹலாலான்னு பேசி ஹராமான்னு பேசிகிட்டு இருப்போம் மியூசிக்கல எங்கேயோ இருக்கு பொண்ணோட பாட்டு படிச்சிட்டு இருப்போம் இந்த சமூகத்தை முகம்மது ரசூல் பார்த்தால் என்ன நினைப்பார்கள் இன்னால் இல்லாஹி வ இன்னா இலஹி ராஜி சென்றது சென்றதாக இருக்கட்டும் நடப்பது நடப்பதாக முடியட்டும் இனி வீழ்வதும் வீர் கொண்டு எழுவதும் يمكرت رسول الله صلى الله عليه وسلم شناغل بدا الاسلام غريبا وسيعود غريبا فتوبا للغرباء فتوبا للغرباء فتوبا للغرباء إسلام انبرم إلا ملتون الرياضي أقول اسلام ونرمى الا ملتون تونريد اذ بول اسلام ونرمى الا مل எந்த நிலைமையில் ஆரம்பமானதோ அதே நிலைமைக்கு இஸ்லாம் மீண்டும் திரும்பும் கண்ணியத்தை இழப்பாய் ஆற்றலை இழப்பாய் வெற்றியை இழப்பாய் எல்லாம் இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் ஒரு வார்த்தை சொன்னார்கள் அந்த குரபாக்களுக்கு நற்செய்தி உண்டு யார் அந்த குரபா இந்த இஸ்லாம் ஒன்றுமே இல்லாமல் இருந்தபோது முகமது ரசூலாலும் அவர்களுடைய தோழர்களாலும் இந்த உலகம் முழுவதும் எடுத்து செல்லப்பட்டு இஸ்லாமிற்கும் அவர்களுக்கும் கண்ணியத்தை இந்த உலகம் தேடி தேடி தந்ததோ அது போன்று ஒன்றுமே இல்லாமல் வீழக்கூடிய நேரத்தில் ஒரு சமூகம் உருவாகும் கண்ணியத்தையும் மதிப்பையும் பெற்று தருவதற்காக அந்த சமூகம் வீறு கொண்டு ஏழும் விழுந்த கண்ணியத்தை உயர்த்தும் வரை தம் வாழ்வின் கண்களை மூடாது அந்த சமூகம் அந்த உறபாக்களுக்கு நற்செய்தி உண்டாகட்டும் அல்லாஹ் அந்த கூட்டத்தில் என்னையும் உங்களையும் ஆக்குவானாக வாழ் மரணத்திற்கு முன்னால் இவன் போல் வாழ வேண்டும் வாழ வேண்டும் என்ற வாழ்க்கையில் வாழ் கூட்டங்களில் தெரியக்கூடிய முகங்களாக உன்னை ஆக்கிக் கொள்ளாதே அந்த கூட்டமே உன்னை நோக்கி திரும்பி பார்க்கக்கூடிய முகங்களாக உன் முகத்தை ஆக்கிக் கொள் அது உனக்கு அல்லா கொடுத்த கண்ணியம் அல்லாஹ் கொடுத்த மதிப்பு படைத்த இறைவனே உன்னோடு வாழும் போது உன்னோடு இருக்கும் போது வேறு யார் வேண்டும் உன் துணைக்கு இந்த உலகத்தை ஆள வேண்டுமா அவன் இருக்கிறான் இந்த உலகத்தின் பட்டங்களையும் வசதிகளையும் செல்வத்தையும் பெருக்கி உலகமே உன்னை திரும்பி பார்க்க வைக்கும் அளவிற்கு உன் வாழ்க்கையை இந்த உலகத்தில் அமைக்க வேண்டுமா அவன் இருக்கிறான் முன்னாள் வா முயற்சி செய் உலக சமூகத்திற்கு முன்னால் நீ வாழ்ந்து காட்டு இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற வாழ்க்கையை இப்படித்தான் ஒரு முஸ்லிம் வாழ்ந்து மரணிப்பான் என்ற வீரத்தை உன் கண் மூடக்கூடாது உன்னால் ஒரு மனிதன் வாழ்ந்தான் என்ற செய்தியை கேட்காமல் அதுதான் ரசூலுல்லாஹி சொல்லல்லாஹு அலிஹி வசல்லம் எனக்கும் உங்களுக்கும் விட்டு சென்ற பாடம் எம் ரசூல் நாளை மறுமையில் எம்மை பார்ப்பதற்காக காத்து கொண்டிருப்பார்கள் அந்த பாதையை நோக்கி தான் நடந்து கொண்டிருக்கிறோம் எம்மை அறியாமல் ஒரு நாள் இந்த உலக வாழ்க்கை எனக்கும் உங்களுக்கும் முடியும் அந்த முகம்மது ரசூலை நாளை மறுமையில் பார்க்க வேண்டாமா அந்த முஹம்மது ரசூலோடு நாளை மறுமையில் வாழ வேண்டாமா அந்த முகம்மது ரசூலோடு நாளை மறுமையில் அமர வேண்டாமா அதற்கு என் வாழ்க்கையும் உங்கள் வாழ்க்கையும் போதாது அந்த நபித்தோழர்களின் வாழ்க்கையை ஈடு ஈடுகட்ட முடியாது அந்த வாழ்வை வாழ முடியாது ஆனால் அவர்களின் வழியில் அவர்கள் சென்ற நோக்கத்தில் அவர்கள் விட்டுச் சென்ற பணிகளை கையில் எடுத்து அந்த பாதையில் முயற்சித்தால் நாளை மறுமையில் முகம்மது ரசூல் உனக்காகவும் எனக்காகவும் நாளை காத்து கொண்டிருப்பார்கள் உன் பெயரை என் பெயரை நாளை மறுமையில் அறிவிப்பார்கள் முகம்மது ரசூலிடத்திலே இதோ உன் சமூகத்தில் ஒருவன் வாழ்ந்தான் உன் சமூகம் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக என்ற அறிவிப்பை கொடுத்து உன்னை அறிமுகப்படுத்துவார்கள் முகம்மது ரசூல்லா சொல்லாஹு அலிஹி வசல்லம் இஷா அல்லாஹ் எம்மை கட்டி அணைப்பார்கள் அதைவிட உலகத்தில் வேறு எந்த இன்பத்தை நோக்கி செல்கிறாய் வாழ்க்கை இது ஒரு அற்பமான வாழ்க்கை இது ஆனால் மரணிக்கும் போது எம் உயிர் இந்த உலகத்தை விட்டு பிரியும்போது எல்லா பொறுப்புகளையும் நிறைவேற்றி இந்த உலகத்தில் எமக்காக வாழக்கூடிய எம் நோக்கத்தை கடைபிடிக்கக்கூடிய எம் செய்திகளை தாங்கி நிற்கக்கூடிய இப்படி ஒருவன் வாழ்ந்தான் என்ற வார்த்தையை உலகம் எமக்கு பின்னால் சொல்லக்கூடிய அளவிற்கு வாழ்க்கையை உருவாக்கிவிட்டோம் என் படைத்த இறைவனின் திருப்தியோடு அவனை சந்திக்கப் போகிறேன் என்று கண்களை மூடு மூடாமல் இந்த உலகத்திலிருந்து உன் உயிரை எடுத்துவிட அனுமதி கொடுத்து விடாதே அது வாழ்க்கை ஒரு வீரனின் வாழ்க்கை வெற்றியின் வாழ்க்கை குறிக்கோளுடைய வாழ்க்கை இலட்சியத்தின் வாழ்க்கை அவர்கள் வெற்றியடைவார்கள் அல்லாஹ் அந்த கூட்டத்தில் என்னையும் உங்களையும் ஆக்குவானாக அல்லாஹ் பாவங்களை மன்னித்து அல்லாஹ் அல்லாஹூ ரப்புல்லாலமின் என்னுடைய செயல்பாடுகளை அங்கீகரிப்பானாக அல்லாஹ் எப்படி இந்த சபையில் என்னையும் உங்களையும் ஒன்று சேர்த்தானோ அதுபோன்ற அல்லாஹ் எம்மை ஜன்னத்தில் ஃபிர்தோசில் அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லா சொல்ல அல்லாஹூ அழகி வசல்ல மகோடும் அவர்களுடைய தோழர்களோடும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஒன்று சேர்ப்பானாக அகோலு கௌலி